Hi friends, welcome to our channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ இது என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு உண்மை எல்லாத்தையுமே டாக்டருக்கு தெரிஞ்ச உண்மை எல்லாத்தையுமே சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அண்ட் அதுக்குள்ளருமே வந்து பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி வந்துட்டு இந்த டாக்டர்கிட்ட முதல்ல சந்திச்சிடுறாங்க. ஸோ நம்ம டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேமில் இருக்கிற ஃபோட்டோவை பார்த்தோன்னே அவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. இவன் சரியான அயோக்கியனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு சாமுண்டீஸ்வரியை மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணிவிட்டு என்ன விஷயம், நீ உனக்கு கண் பார்வை வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீ சீக்கிரமே வந்துட்டு கல்யாணத்துக்கு வந்துடு, கொஞ்சம் கூட டிலே பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கல்யாணமே நடக்காது சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் இந்த கல்யாணம் நடக்காது, இந்த கல்யாணத்துக்கு நீ ஒரு மாப்பிள்ளையை ரெடி பண்ணியிருக்கியே, அவன் சரியான அயோக்கியன், அவங்க அண்ணி கூட வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு இருக்கான், அவன் நல்லவன் கிடையாது, அவங்க அண்ணி எல்லாரும் சேர்ந்து உங்களை நல்லா ஏமாத்திருக்காங்க, இப்போவே நீ போய் அவனை அடித்து உண்மை எல்லாத்தையும் வெளியே கொண்டு வா, அவன் நல்லவன் கிடையாது, உன் பொண்ணோட வாழ்க்கையை நீயே கெடுத்துறாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே சாமுண்டீஸ்வரிக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. நான் எப்படி நம்புறது, நீ ஏன் பொய் சொல்றியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் பொய்யெல்லாம் சொல்லலை, நான் உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டாக்டருமே சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாமுண்டீஸ்வரியும் கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே கிளம்பி டாக்டரையும் கூட்டிக்கிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்குள்ளார இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகேஷும் மாயாவும் சேர்ந்துட்டு கல்யாணத்தை எப்படியாவது முடிச்சிடணும், அந்த டாக்டருக்கு கண்ணு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவதியை வந்துட்டு இப்போவே நம்ம உடனே கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்துட்டு ரேவதி கிட்ட போய் கேட்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. ஆனால் ரேவதி என்ன சொல்லிடுறாங்க, இல்லை நான் என் அம்மாவை கேட்காம நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு டாக்டர் வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற அந்த டாக்டரோட பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா கிளம்பி போயிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க, அவங்க வர லேட் ஆகும்னு சொல்கிறாங்க. கார்த்திக் என்ன பண்ணுறேனே தெரில, எப்படியாச்சும் உண்மையே சாமுண்டீஸ்வரிக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு டாக்டரை தேடி போயிட்டுருக்காரு. ஆனால் கார்த்தி வந்துட்டு டாக்டர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறதுக்கு முன்னாடியே டாக்டர் வந்து சாமுண்டீஸ்வரி சொல்லிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி பயங்கர வேகமாக மகேஷோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thanks for வாட்சிங்.